பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Vaara Valam உறவுகளை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கிறோம். பல்வேறுபட்ட பின்னடைவுகள் அல்லது பல்வேறுபட்ட காரணங்களினால் வேலை பளுக்கள் மத்தியில் காணொளிகளை பதிவேற்றம் செய்ய முடியாமல் போய்விட்டது. பலரும் நமது காணொளிகளை பார்வையிடுகின்ற அன்புக்குரிய உறவுகள் காணொளிகளை தொடர்ந்து பதிவேற்றம் செய்யுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக இந்த காணொளியை பதிவேற்றம் செய்கிறோம். உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஜூன் மாதம் நடுப்பகுதியில் புதிய உள்ளூராட்சி சபைகள் பாரம் எடுக்க வேண்டும் என்கின்ற அந்த தகவலும் இப்போது வெளியாக இருக்கிறது. அது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலும் வெளிவந்திருக்கிறது. இப்போதைய சூழ்நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தலிலே உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றி விடுவதற்காக பல்வேறு விதமான முனைப்புகள் திரைமறைவிலே நடைபெற்று வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அரசியல் கட்சிகள் தங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களிலே புதிய புதிய வியூகங்களை அமைத்து எவ்வாறு குறிப்பிட்ட நகர சபைகளை, மா பிரதேச சபைகளை, மாநகர சபைகளை கைப்பற்றி விடலாம் என்கின்ற அந்த ஒரு விதமான போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே கடந்த காலங்களில் எவ்வாறு இருந்தாலும் ஐக்கிய தேசிய கட்சியும் அதனுடைய பின்புலத்திலே இருந்த கட்சிகளும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் அதனுடைய பின்புலத்திலே இருந்த கட்சிகளும் மாறி மாறி சபைகளை கைப்பற்றி வந்த வந்த வரலாற்று பின்னணியில் இப்போது இலங்கையின் சுதந்திர இலங்கையின் வரலாற்றில் புதியதொரு அரசியல் கட்சி ஆட்சி அதிகாரத்தை பிடித்து பாராளுமன்றத்திலே அறுதி பெரும்பான்மைக்கு மேலாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களையும் பெற்று தற்போது ஆட்சி அமைத்து அந்த ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இவ்வா இப்போது உள்ளூராட்சி தே சபை தேர்தல்களுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. ஆக இம்முறை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பின்புலமாக கொண்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அல்லது அதனோடு இணைந்த கட்சிகள் அல்லது ஐக்கிய தேசிய கட்சியை பின்புலமாக கொண்ட ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட பல கட்சிகள், அதே போன்று சிறுபான்மை கட்சிகள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், அதே போன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், தேசிய காங்கிரஸ், அதே போன்று தமிழர் தரப்பிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது இலங்கை தமிழரசு கட்சி, அதே போன்று ஏனைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள், ஏனைய கட்சிகள் எல்லாம் எவ்வாறு இந்த சபைகளை கைப்பற்றி கொள்வது அல்லது சபைகளிலே ஒரு சில உறுப்பினர்களையாவது பெற்றுக்கொள்வது என்கின்ற முனைப்பிலே கடுமையான பிரயத்தனங்களில் ஈடுபட்டு வருவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்திலே காத்தான்குடி நகரசபை ஒரு ஒரு பாரிய ஆய்வாளர்களுடைய அல்லது அவதானிப்பாளர்களுடைய பார்வைக்கு உட்படுத்தப்படுகின்ற ஒரு சபையாக இருந்து வருகிறது. இது காலங்காலமாக நடந்து வருகின்ற ஒரு விடயம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிற காத்தான்குடி பிரதேச சபையாக இருந்ததிலிருந்து இரண்டாயிரம் ஆண்டு காத்தான்குடி நகர சபையாக மாறியதிலிருந்து இன்று வரை தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லாவுடைய செல்வாக்கினூடாக அந்த சபையை ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவு செய்கின்ற தவிசாளருக்கூடாக அது ஆட்சி நடைபெற்று வருவதை நாம் கண்கூடாக கண்டு வருகிறோம். அந்த சூழ்நிலையில் இப்போது முதன்முறையாக புதியதொரு அரசாங்கத்தின் புதியதொரு ஆட்சியின் கீழ் தேசிய மக்கள் சக்தியும் இம்முறை பலமான ரீதியிலே களத்திலே நிற்பதை ஆளும் அரசாங்கமாக இருந்து தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது இம்முறையும் காத்தான்குடி நகர சபையை பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்களினால் கைப்பற்ற முடியுமா, அல்லது தேசிய மக்கள் சக்தி ஏனைய கட்சிகளோடு சேர்ந்து அமைக்கின்ற வியூகத்தின் பின்புலத்திலே ஆட்சியை கைப்பற்றி விடுவார்களா என்கின்ற ஒரு மறைமுகமான கேள்வியும் மறைமுகமான பதிலும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இம்முறை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்களுடைய தலைமையிலே காத்தான்குடி நகர சபையில் களமிறங்குகின்ற போது தேசிய மக்கள் சக்தியும் ஒரு பலமான அணியாக களமிறங்கலாம். இப்போது இவ்வாறும் ஒரு பேச்சு அடிபடுகிறது. திரைமறைவிலே இவ்வாறான வியூகங்களும் அமைக்கப்படுவதாக அரசியல் பின்புலத்திலே பேசப்படுகிறது. அப்துல் அப்துல் ரவுஃப் மௌலவி அவர்களுடைய தரப்பும் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியும் தேசிய மக்கள் சக்தியும் ஒன்றாக இணைந்து ஒரே சின்னத்தில் ஒரே பட்டியலில் போட்டியிடப் போவதாகவும் பரவலாக பேச்சு அடிபடுகிறது. அவ்வாறான ஒரு சூழ்நிலை வருமாக இருந்தால் அது பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுக்கு பலத்த சவாலாக அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்துல் ரவுஃப் மௌலவி அவர்களுடைய தரப்பிலே குறிப்பிட்ட வட்டாரங்களை அவர்களுக்கு கொடுத்து அந்த தேர்தலில் அவர் களமிறங்குகின்ற போது நிச்சயமாக இரண்டு அல்லது மூன்று வட்டாரங்களை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அதே நேரம் தேசிய மக்கள் சக்திக்கு ஆளுகின்ற கட்சி என்கின்ற காரணத்தினாலும் மாவட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற ஒரு கட்சி அல்லது ஆளும் கட்சி என்கின்ற காரணத்தினாலும் அவர்களுக்கும் கணிசமான வாக்குகள் கிடைக்க இருக்கிறது. அதே நேரம் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியும் கடந்த நகரசபை தேர்தலிலே நான்கு ஆசனங்களை பெற்றிருந்தவர்கள் சுமார் ஐயாயிரம் வாக்குகளை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அவர்களுக்கும் சில பட்டியலூடாக சரி அல்லது வட்டார ரீதியாக சரி சில ஆசனங்களை அவர்கள் கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் பதினெட்டு ஆசனங்களை கொண்ட காத்தான்குடி நகரசபையில் கடந்த முறை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அப்போதைய ராஜாங்க அமைச்சராக இருந்த ஹிஸ்புல்லா அவர்களுடைய பின்னணியிலே போட்டியிட்டு பத்து வட்டாரங்களையும் கைப்பற்றியிருந்தது. இலங்கை வரலாற்றிலேயே ஒரு சபை முழுமையாக பத்து வட்டாரங்களையும் கைப்பற்றிய, முழுமையான வட்டாரங்களை அனைத்தையுமே வாரி சுருட்டிய ஒரே ஒரு சபையாக காத்தான்குடி நகர சபை தான் அந்த அந்த வேளையிலே தெரிவாகி இருந்தது. அந்த சூழ்நிலையில் இப்போதும் பத்து வட்டாரங்களையும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் இருத்துகின்ற வேட்பாளர்கள் கைப்பற்றி விடுவார்களா? அவ்வாறு கைப்பற்றுகின்ற போது நிச்சயமாக தவிசாளர் அவர்கள் பக்கம் சென்று நேரடியாக ஆட்சி அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அவ்வாறு இல்லாமல் அப்துல் ரவுஃப் மௌலவி அவர்களுடைய தரப்பு அல்லது தேசிய மக்கள் சக்தி அல்லது நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி இணைந்து போட்டியிடுகின்ற போது அவர்கள் இரண்டு மூன்று ஆசனங்களை கைப்பற்றி விட்டார்கள் என்றால் அவர்கள் தரப்பிலும் தவிசாளரை பெற்று பட்டியல் ஊடாக கிடைக்கின்ற ஆசனங்களையும் சேர்த்து அவர்கள் பக்கத்தில் பத்து ஆசனங்கள் வந்துவிடுமாக இருந்தால் அவர்களும் ஆட்சியை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆக கடந்த காலங்களை விட இம்முறை மிக கடுமையான ஒரு போட்டி நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு தொண்ணூற்றி மூன்று அல்லது தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பிரதேச சபை தேர்தலிலே அப்துல் ரவுஃப் மௌலவி தரப்பு தனியாக, அப்போது வீதாசார பிரதிநிதித்துவத்தின் கீழ் அந்த தேர்தல் நடைபெற்றது, வட்டார ரீதியாக அல்ல, வீதாசார பிரதிநிதித்துவத்தின் கீழ் நடைபெற்ற அந்த பிஆர் முறையிலே நடைபெற்ற அந்த தேர்தலிலே இரண்டு ஆசனங்களை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதற்கு பிற்பாடு வந்த அனைத்து தேர்தல்களிலும் அப்துல் ரவுஃப் மௌலவி அவருடைய தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்களுக்கு ஆதரவு வழங்கி வந்தது. ஆகையினால் அவர்களுடைய தரப்பிலே இருந்து உதவி தவிசாளரை தொடர்ச்சியாக பெற்று வந்த வரலாற்றை நாம் திரும்பி பார்க்கிறோம். இம்முறைதான் அவ்வாறு அப்துல் ரவுஃப் மௌலவி அவருடைய தரப்பு நேரடியாக ஹிஸ்புல்லா அவர்களுக்கு ஆதரவு வழங்காமல் எதிர்த்தரப்புக்கு ஆதரவு வழங்குமாக இருந்தால் இம்முறை ஒரு போட்டிமிக்க தேர்தலை பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்களும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை பார்க்கின்ற போது எதிர்வரப்போகின்ற நகரசபை காத்தான்குடி நகரசபை தேர்தல் பலம் பொருந்திய ஒரு ஒரு சபையாக அல்லது பலம் பெறும் மிகவும் போட்டிமிக்க ஒரு தேர்தல் களமாக மாற இருப்பது நாம் எல்லாம் அறிந்த விடயமாக இருக்கிறது. கடந்த முறை பத்து ஆசனங்களை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பெற்றுக் கொண்ட போது நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி நான்கு ஆசனங்களை பெற்றுக் கொண்டது. அதே போன்று ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அப்போது மூன்று ஆசனங்களை பெற்றுக் கொண்டது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஒரு ஆசனத்தை பெற்று பதினெட்டு ஆசனங்களோடு நகரசபை ஆளுங்கட்சியாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை வைத்து எதிர்கட்சியில் எட்டு ஆசனங்களோடு இயங்கிக் கொண்டிருந்தது. இம்முறை அந்த பதினெட்டு ஆசனங்களையும் யார் கைப்பற்றப் போகிறார்கள்? கடந்த முறை இதே தேசிய மக்கள் சக்தி மக்கள் விடுதலை முன்னணியாக வந்தபோது அவர்களால் ஒரு ஆசனத்தையும் கைப்பற்ற முடியாமல் போனது. ஆனால் இப்போது ஆளுங்கட்சியாக இருந்து பலம் பொருந்திய நிலையில் ஜனாதிபதி அவர்களுடைய பக்கம், பாராளுமன்றம் அவர்களுடைய பக்கம், அமைச்சர்கள் அவர்களுடைய பக்கம், அனைத்து அதிகாரங்களும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவருடைய பக்கம், பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் அவருடைய பக்கம் என்று சகல அதிகாரங்களோடும் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி எவ்வாறு இந்த தேர்தலை எதிர்கொண்டு அதிக ஆசனங்களை கைப்பற்றப் போகிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் இந்த தேர்தலின் முடிவுகள் எவ்வாறு அமையப் போகின்றன, மிகவும் போட்டிமிக்க ஒரு தேர்தலாக, அநேகமாக எதிர்த்தரப்பிலே மூன்று அணிகள் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் ஒன்றாக அணுகின்ற போது ஒரு அணியாகவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு அணியாகவும் இருமுனை போட்டியாக இருக்கும். அல்லது அவர்கள் மூன்று அணிகளும் மூன்று மூன்று திசைகளிலே போட்டியிடுகின்ற போது நான்கு முனை போட்டியாக இந்த தேர்தல் அமையும். அதற்கிடையே சிறிய கட்சிகளும் தேர்தல் களத்திலே குதிப்பதற்காக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போன்ற, அதே போன்று சர்வஜன பலய போன்ற கட்சிகளும் தேர்தலில், அதே போன்று சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற கட்சிகள், ஐக்கிய தேசிய கட்சி போன்ற கட்சிகளும் களத்திலே குதிப்பதற்காக முஸ்தீபுகளை செய்து திரைமறைவிலே பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதையும் அவதானிக்கக்கூடியதாகவும் காணக்கூடியதாகவும் இருக்கிறது. சரி, எது எப்படி இருப்போமோ இந்த தேர்தல் மிகவும் சூடான, அதே நேரம் கடுமையான போட்டிமிக்க தேர்தலாக இருக்க போகிறது என்பது மாத்திரம்தான் உண்மை. எது எப்படியோ பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பு டி எல் ஜௌஃபர் கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.